பெண் குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்று பேசுகிறோம். பொதுவாகவே நீங்க பார்த்திருக்கலாம், சின்ன பசங்க ஆண் பசங்கள்கிட்ட ஏற்படுற வேகமான தாக்கத்தை விட பெண் குழந்தைகள்கிட்ட ஏற்படுற தாக்கம் அதிகம். ஒரு தாயை பார்த்தோ தந்தையை பார்த்தோ அந்த மகன் எவ்வளவு கற்றுக்கொள்கிறானோ உள்வாங்கிக் கொள்ளுகிறானோ அதை விட பெண் குழந்தை அவதானித்துக் கொள்ளுவது, பெண் குழந்தை அந்த விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ளுவதுதான் ரொம்ப அதிகம். சீக்கிரமா அசர் ஏற்படுவது, தாக்கம் ஏற்படுவது பெண் குழந்தைகளிடம். அதனால நல்லதானாலும் கெட்டதானாலும் விரைவில் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் பெண்கள். அதனால தனி கவனம் செலுத்த வேண்டும். அதிலும் இந்த காலத்தில் பெண் பிள்ளைகள் வழி தவறுகிற காலத்தில், பெண் பிள்ளைகள் கண்டவனோடு பழகிவிடுகிற காலத்தில், பெண் குழந்தைகள் பிறரையெல்லாம் பால் மனதோடு வெள்ளையாக எண்ணி அவர்களிடத்திலே தங்களை தொலைத்து விடுகிற இந்த காலத்தில், கடைசியில் ஒரு கட்டத்தில் தாய் தந்தையை தூக்கிவிட்டு பெண்களே ஓடி போகிறார்களே, அப்படிப்பட்ட கொடூரம் நடக்கிற இந்த காலத்தில் பெண் குழந்தைகளுக்கான நம்முடைய நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவர்களோடு இன்ப துன்பங்கள் எல்லாம் பேசி தீர்க்க வேண்டும். மகிழ்ச்சியான தருணங்களையும் துன்பமான பொழுதுகளையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் வெறும் பெற்றோர் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் உங்களுடைய கட்டுப்பாட்டிலே நீங்கள் அந்த பெண்களை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். முதல்ல அது வளர்க்கிறது ஒரு கலை, அது அற்புதமான வளர்க்கப்பட வேண்டும். ஆடு மாடெல்லாம் வளர்த்த வேண்டியதில்லை, பூனை நாய் நரியெல்லாம் வளர்த்த வேண்டியதில்லை, அதெல்லாம் தானா வளர்ந்துரும். வளர்க்கப்பட வேண்டியது மனித குலம் மட்டும், அதில் குறிப்பாக பெண் பிள்ளைகள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு பெண் மக்களை வளர்த்தார்கள், உங்களுக்கு தெரியும். ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, ருகையா ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. நாலு பெண் மக்களுக்கும் தந்தையாக இருந்து அந்த பெண் மக்களை செதுக்கி செதுக்கி செப்பனிட்டு வளர்த்தார்கள். யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றெடுத்த அன்பு தாய் ஹதீஜா அம்மையாரும். அந்த மாதிரி எல்லாம் வளர்க்க முடியாது. சரி, பிள்ளைகளை எந்த அளவுக்கு வளர்த்தாங்க? எந்த அளவுக்கு வளர்த்தாங்கன்னா ஒத்த வரியில சொல்றதுன்னா போதும், அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை சுவனத்தினுடைய தலைவியாக மாறுகிறார். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பெயர் என்ன? சய்யிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவன பெண்களின் தலைவி. உலகத்தினுடைய மகளிருக்கெல்லாம் மங்கையர்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஆகிற மிக பெரும் பாக்கியத்தை ஃபாத்திமா பெறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்த வளர்ப்பு அப்படி.
முதல்ல நம்ம பெண் பிள்ளைகளா இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அதுக்கு நல்லா இருக்கணும்னு நாம நினைக்கிறோமா இல்லையா? அப்படி நினைக்கிறதுனுடைய முதல் விஷயம் நாம நல்லா இருக்கணும். என் பெண் பிள்ளைகள் நன்றாக வளர வேண்டும், அப்படின்னா நான் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் அதற்கு அர்த்தம். நிறைய பேர் நம்மள நம்ம பிள்ளைங்க ஃபாத்திமாவாகணும்னு நினைக்கிறாங்க, நாம ரசூல்லா மாதிரி ஆகிறது இல்லை. நீங்கள் முகம்மதுவாக மாறுங்கள், உங்கள் பிள்ளைகள் ஃபாத்திமாக்களாக மாறும். ரசூலுல்லாவோட வாழ்க்கைக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனா இவர் புள்ள மட்டும் ஃபாத்திமா மாதிரி வரணும், எப்படி சாத்தியமாகும்? எனவே எங்களுடைய பெண் பிள்ளைகள் நபிமார்களின் குடும்பத்து பிள்ளைகள் போல் வளர வேண்டும் என்று நினைக்கிற எந்த தாயும் தந்தையும் முதலில் தங்களை சரி செய்து கொண்டால் வந்துவிடும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் பிள்ளைகளோடு பேர குழந்தைகளோடெல்லாம் கொஞ்சி மகிழ்ந்து விளையாடி இருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் அப்படி நிறைய பேர் விளையாடுறதே இல்லை. குழந்தைகளை கொஞ்சணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையை தூக்கி முத்தமிட்டு கொண்டிருக்கிறார்கள். கன்னத்திலே, நெற்றியிலே, வாயிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முத்தம் அந்த குழந்தைக்கு. யாரோ கிராமவாசி ஒருத்தர் வந்தவர் பார்த்துட்டு கொஞ்சம் வெள வெளுத்து போயிட்டார். என்னன்னா அவர் நினைச்சிட்டு இருக்காரு, ரசூல் மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் குழந்தையவே தூக்க மாட்டாங்க, நீங்க முத்தமெல்லாம் கொடுப்பீங்களான்னு கேட்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னமோ செய்யாத ஒரு காரியத்தை செஞ்சிட்ட மாதிரி, நடக்கக்கூடாத ஒரு தப்பு நடந்து போன மாதிரி, நீங்க முத்தமெல்லாம் கொடுப்பீங்களா, ஏன், என்ன விஷயம்? அவருக்கு அந்த சஹாபி பதில் சொல்றாரு, எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கு. இன்னலி அஷரத்தம் மின்னல் அவுலாதி ஃபமா உகப்பிலு மின்ஹுன்ன அஹதன். பத்து பேர்த்துல ஒருத்தருக்கு கூட நான் ஒரு தடவை கூட முத்தம் கொடுத்ததில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் உள்ளத்துல இருந்து அல்லாஹ் ரஹ்மத்தை எடுத்துட்டா நான் என்ன செய்ய முடியும்? உன் உள்ளத்துல இருந்து அல்லாஹ் இரக்கத்தையும் கிருபையும் எடுத்துட்டான்னா நான் என்ன செய்ய முடியும்? அப்ப உள்ளத்திலே ரஹ்மத் என்கிற கிருபையும் கருணையும் இருப்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? வீட்டு குழந்தைகளை கொஞ்சம் மகிழ வேண்டும். அவன் வெளியில எவ்வளவு பெரிய தலைவனா வேணாலும் இருக்கட்டும், அவர் எம்பியா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், பெரிய கட்சிக்கு தலைவரா, இயக்க தலைவரா, எப்படி வேணாலும் இருக்கட்டும், வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு தகப்பனாய், தாத்தாவாய், நன்னாவாய் அவர் சரியா இருக்கணும். சில பேர் வீட்லயும் போஸ்டோட இருப்பாங்க, நான் தலைவர், நான் முத்தவல்லி, இது அந்த குடும்பம் விளங்காதுன்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே உப்பு மூட்டை தூக்கி விளையாடி இருக்கிறார்கள், யானை விளையாட்டு விளையாடி இருக்கிறார்கள். உட்கார்ந்துக்குவாங்க, முதுகுல குழந்தைகளை ஏத்திக்குவாங்க. தொழுகிற போது குழந்தைகளை வைத்துக் கொண்டு தொழுதிருக்கிறார்கள். தக்பீர் கட்ட உடனே தோல்ல ஏறி உட்கார்ந்துக்குதுங்க, அப்படியே ருக்கு பண்றது. சஜிதாவுக்கு போறப்ப மட்டும் லேசா இறக்கி விட்டு திரும்ப சஜிதாவுக்கு போயிடுவாங்க. திரும்ப வரும்போது பேக்கேஜை திரும்ப தூக்கிக்குவாங்க, தூக்கி கொண்டு தொழுகுவார்கள்.
வீட்டிலே சில நேரங்களில் உபரி வணக்கங்களை, நஃபிலான தொழுகைகளை தொழுகிற போது குழந்தைகள் அப்படி தொற்றுக்கொள்ளும். அந்த தொற்றிக் கொள்ளும் குழந்தைகளை தூக்கி வைத்துக் கொண்டே தொழுகிருக்கிற நபிமொழிகள் எல்லாம் உண்டு. ஒரு நேரத்தில் மக்களுக்கு மெம்பரிலே அமர்ந்து உரையாற்றுகிற போது மடியிலே குழந்தையை வைத்திருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யானை விளையாட்டு விளையாடும் போது முதுகுல தூக்கி குழந்தைகளை உட்கார வச்சுட்டு ரவுண்ட் அடிப்பாங்க வீட்டுக்குள்ள. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி விளையாடுகிறோம், எப்படி எத்தனை பேர் அப்படி குழந்தைகளை கொஞ்சுகிறோம். குறிப்பாக பெண் குழந்தைகள் பிரியத்தை கொட்டி கொட்டி வளர்க்கப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் இந்த பிரியமெல்லாம் பிரதிபலனாய் திரும்ப உங்களுக்கு பெரிதான பிறகு கிடைக்கும். எவ்வளவு தூரம் ஒரு பெண்ணை பிரியம் காட்டி வளர்க்கிறோமோ அந்த பிரியம் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு தடவை வீட்டுல உட்காந்து அப்படியே ரவுண்ட் அடிக்கிறாங்க. திடீர்னு உமர் ரலியல்லாஹு உள்ள போயிட்டாங்க. அவங்களுக்கும் ஆச்சரியம் என்னன்னா, யானை மாதிரி ரசூல்லா உட்காந்துக்கிட்டு குழந்தைகளை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு இதுல முதுகுல வச்சுக்கிட்டு இவங்க ரவுண்ட் அடிக்கிறாங்க. ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. வீட்டுல இறக்கி விட்டுட்டு கேட்டாங்க, உங்க வண்டி எப்படி இருந்தது, உங்களுடைய இது எப்படி இருந்தது, சவாரி எப்படி இருந்ததுங்கிற மாதிரி கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அவங்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. குழந்தைகள் குழந்தைகள் எப்போதும் என்ன செய்யும், அந்த விளையாட்டை விளையாட்டை ரசிக்கத்தானே செய்யும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குழந்தைகளை கூப்பிட்டு சொன்னாங்க, நிஅமத்தில் மதியத்து மதியத்துக்குமா, எப்பா நீங்க ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் யாருன்னா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மூத்த மகள் உமாமா, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பேத்தி, ஃபர்ஸ்ட் பேத்தி உமாமா. உமாமா ஒண்ணு, இன்னொன்னு ஆண் குழந்தை அலி. அந்த அலினா அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்ல, ஜைனபுடைய ஆண் குழந்தைக்கும் அலின்னு பேர். இந்த ரெண்டு பேரும் தான் உட்கார்ந்தவங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களை உட்கார வச்சு இப்ப வண்டி ஓட்டினாங்களே, உலகத்திலேயே இந்த வாகனம் மாதிரி சிறந்த வாகனம் இல்லை. நீங்க உட்கார்ந்து சவாரி செஞ்சீங்களே, உலகத்திலேயே இந்த சவாரி மாதிரி வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி, நிஅமல் ஜமலு ஜமலுக்குமா, இன்னொரு அறிவிப்புல நிஅமத்தில் மதியத்து மதியத்துக்குமா, உங்கள் வாகனம் தான் உலகத்திலேயே சிறந்த வாகனம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக பார்க்கிறோம். பெண் குழந்தைகளை கொஞ்சி மகிழ்வதில், குழாவுவதில், பிரியம் காட்டுவதில் மிகுந்த முனைப்பு காட்டியிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இடத்துல நம்ம ஆம்பளைகளை முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். ஒட்டு மொத்தமா தூக்கி பொம்பளைகள்ட்ட போட்டு நாம நகர்ந்துக்கிறோம். அதெல்லாம் அவங்க அம்மாவோட வேலை, நம்ம வேலை இல்லை. தவறு. உங்களுக்கும் பங்கு இருக்கிறது.